முருகன் பேசுங்க, முருகன் ராஜசேகர் பேசுங்க தம்பி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்க குரல் ரொம்ப கம்பீரமா இருக்கு, நீங்க ரொம்ப கம்பீரமா இருக்கீங்க. உங்களுடைய கொள்கை முடிவுகள் எல்லாமே கட்சி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட பண்றீங்க, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை மாதிரி இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் ஏன் அமைதியா இருக்காங்க? சாரி, உங்களை மாதிரி அப்படின்னா நீங்க பேசுறீங்க, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே அமைதியா இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாம் கட்சி நல்லா இருக்கணும்ன்ற எண்ணம் இல்லைங்களா? இப்போ எடப்பாடிக்கு பாத்தீங்கன்னா ஒரு வேல்யூன்றது இல்ல. எந்த மாதிரி வேல்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அம்மா பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சாரத்துக்கு போனாங்கன்னா அவங்க வேற மாதிரி அவங்களுடைய ஸ்பீச் எல்லாமே அங்க இருக்கிற மக்கள் பிரச்சாரம் முடிஞ்சா கூட அவங்களுக்கு நகர மாட்டாங்க. நான்லாம் அம்மா வண்டி போகுதுன்னா பின்னாடியே ஓடுவேன். அந்த மாதிரி ஒரு வேல்யூ வந்து அவர் எடப்பாடிக்கு வேல்யூனா ஒரு அழகு தேவையில்ல, அந்த பேசுற விதமாவது ஒரு தெளிவா மக்கள் கிட்ட சென்றடைற மாதிரி இருக்கணும். இப்போ பிஜேபி கூட வந்து கூட்டணி வச்சிருக்காங்க, அதுக்கு என்ன காரணத்துக்கு வச்சிருக்காங்கன்னே தெரியல. தமிழ்நாடு ஃபுல்லாவே எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியும். இன்னைக்கு பேஸ்புக் எல்லா சோசியல் மீடியா, பேப்பரு, டெய்லி செய்தி எல்லாமே பாக்குறாங்க மக்கள். இன்னைக்கு தகவல் தொடர்பு வந்து ரொம்ப வளர்ந்துருக்கு. கேஸ் விலை, அப்புறம் விலைவாசி எல்லாத்துலயுமே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெட்ரோல்,டீசல் விலை டெய்லி பேசிக்கிறாங்க. ஒரு டீ கடைக்கு போனா கூட ஒரு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க டைரக்டா அவங்களுக்கு எது சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் பண்றாங்கன்னு தெளிவா தெரியுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத சும்மா வந்து பிஜேபி வந்து கூட வச்சுக்கிட்டு கூட்டணி வந்து அது ஏத்துக்கிற மாதிரி இல்ல. கண்டிப்பா வந்து அதிமுக தோத்துரும் அப்படின்ற இடத்துல இருக்குன்றதுதான் தெரிஞ்சு ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக தான் வெற்றி அடையும் அப்படின்ட்டு நீங்க கொண்டு போறீங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எல்லாம் அது தெரியாதா? இல்ல அவங்க ஆதாயத்துக்காக அவங்க அரசியல் பண்றாங்களா? அவங்க ஆதாயத்துக்காக அரசியல் பண்றாங்க அப்படின்னா அப்ப அது கட்சி எப்படி இருக்கும்? இவங்க கட்சியை வந்து ஒரு பொதுக்குழு வச்சு தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு புரட்சி தலைவர் கொண்டு வந்த விதியெல்லாம் இவங்க செயல்படுத்தினாங்களா? அந்த கேஸ் பெண்டிங்ல இருக்கு, இவங்க சைடு நியாயம் இருக்கு அப்படின்னா இவங்க ஏன் 4 வருஷமா அந்த கேஸை வந்து நடத்தி முடிச்சு அதை இவங்க சைட்ல இருந்து ஒரு பொதுக்குழுக்கான தேர்தலை நடத்தி இவங்க முறையா பண்ணல இன்ன வரைக்கும்? சசிகலா தினகரனை எதிர்த்து தான் இவங்களுடைய அரசியல் இருக்கா? அப்படி இல்லைன்னா வந்து திமுகவை எதிர்த்து தான் அரசியல் இருக்கா? எந்த ஒரு நிலைப்பாடுமே பாத்தீங்கன்னா தெளிவா இல்ல. கட்சியில வந்து யார் வந்தாலும் சேர்த்துக்கணும், கட்சியை பலப்படுத்தணும் தான் புரட்சி தலைவர் அம்மாவும் நினைச்சிருந்தாங்க. அந்த எண்ணம்லாம் பாத்தீங்கன்னா எடப்பாடி கிட்ட கொஞ்சம் கூட இல்ல. அதாவது நமக்கு யாரெல்லாம் ஃபேவரா இருக்காங்க, நம்ம மண்டலத்துல யாரெல்லாம் நமக்கு ஃபேவரா இருக்காங்க, நம்ம சமூகத்தை சார்ந்தவங்க யாரெல்லாம் ஃபேவரா இருக்காங்க, அவங்க எல்லாம் மட்டும் நம்ம வந்து அணைச்சிக்கிட்டு போகலாம், மீதி பேர்லாம் வந்து நமக்கு தேவையில்லை, எதிராக பேசுறவங்க எல்லாம் ஒழிச்சு கட்டலாம் அப்படின்ற எண்ணத்துலதான் இருக்காங்க. இப்போ ஒரு சில பேருக்கு இப்போ சசிகலா மேலயோ தினகரன் மேலயோ அவங்களும் அந்த கட்சியில இருந்தவங்க தான், அவங்க அம்மா கூடவே இருந்தவங்க 30 வருஷம். அவங்களுக்கும் சில பேர் ஒவ்வொரு இப்போ உங்களுக்குன்னு ஒரு சில தொண்டர் பலம் இருக்கும், இப்போ இபிஎஸ்க்குன்னு ஒரு சில தொண்டர் பலம் இருக்கும். அவங்க அவங்க சைடு வந்து வரும்போது அணியா திரள தான் செய்வாங்க. அவங்களெல்லாம் ஒன்றிணைக்க தான் செய்யணுமே தவிர அவங்களெல்லாம் கட்சி விட்டு நான் தூக்குறேன் அப்படின்னா இவங்க எத்தனை பேர் தூக்குவாங்க? இது கட்சி வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடிக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் இவங்களுக்கு அவனை மட்டும்தான் நான் கட்சி, எங்களை மாதிரி தொண்டர்களுக்கு எல்லாம் கிடையாதா? நாங்கெல்லாம் கிட்டத்தட்ட நான்லாம் எனக்கு 14-15 வயசுல இருந்து ஓட்டு உரிமை இல்லாத காலத்துல இருந்து நான் aiadmk தான் இருக்கேன். இது வரைக்கும் aiadmk தான் நான் ஓட்டு போட்டேன். கட்சி இந்த அளவுக்கு பிளவுபட்டும் பாத்தீங்கன்னா வேற எங்கேயுமே நாங்க போகல. கட்சியில இருந்து எந்த பலனும் இது வரைக்கும் நாங்க அனுபவிக்கல.
அப்படி இருக்கும்போது இவங்க கட்சியை வந்து இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட நாசமாக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு டீ கடையில இருக்கவங்க கூட பாத்தீங்கன்னா ஒரு எடப்பாடியை வந்து சாதாரணமா பேசிட்டு கடந்துட்டு போறாங்க. அப்போ வந்து அவங்க அந்த அளவுக்கு வந்து அரசியல் ரீதியாகவும் சரி, அரசு ரீதியாகவும் சரி, அரசு செயல்படுத்துற திட்டங்கள் மூலியமாவும் எல்லா விஷயம் மூலியமாவும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இந்த 4 வருஷம் அம்மா பெரும்பான்மையா ஜெயிக்கல அப்படின்னா இந்த கட்சி வந்து போயிருக்குமா? ஒரு வேற சில ஒரு கூட்டணியோட பலத்தோட இவங்க ஒரு ஒரு விடுதலை சிறுத்தையோ இல்ல பாமகவோ இல்ல காங்கிரஸ் கூட்டணி பலத்தோட ஆட்சி அமைஞ்சிருந்ததுன்னா அவங்க வந்து எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணிருப்பாங்களா? கண்டிப்பா இருந்திருக்காது. ஆட்சி வந்து எப்பயோ கலைஞ்சிருக்கும். திரும்ப அந்த சூழ்நிலையில எடப்பாடியில வெற்றி பெற்றிருக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றிணைந்த ஒரு aiadmk தான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்றது நீங்க சொல்றது வந்து 100% சரி. அதுக்காக உங்களுக்கு நாங்க துணை நிற்போம். உங்களை மாதிரியே இரண்டாம் கட்ட தலைவர்களும் வந்து எல்லாரும் கட்சியை கொண்டு போனாங்கன்னா aiadmk அம்மா சொன்ன மாதிரி இன்னும் 100 ஆண்டு காலம் வந்து இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இதை அழிக்கிறதுக்கு முழு காரணமும் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற முதல் கட்ட தலைவர்கள் எடப்பாடி, பன்னீர்செல்வம் இவங்கள மாதிரியான தலைவர்கள் தான் இதை அழிக்கிறதுக்காக இருக்கும். ஏன் வந்து பன்னீர்செல்வம் வந்து வாயை திறக்க மாட்டாரு? அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியில ஒரு ஒரு பெரிய பேர் இயக்கத்தோட தலைவர். அவர் பேசணும்ல, அவர் நிலைப்பாட்டை சொல்லணும்ல, தொண்டர்கள் நாங்க தெரிஞ்சுப்போம்ல, கட்சி வந்து எப்படி போகுது, அதுல வந்து வெற்றியா தோல்வியான்னு தெரியணும்ல. செலவு பண்றது எல்லாமே கட்சி பணம் தான், எங்களுடைய தொண்டர்களோட நிதி கூட அதுல இருக்கலாம். இப்ப தோத்து போறோம் அப்படின்னா நாங்க தோத்து போறதுக்காக கட்சிக்கு நிதி எல்லாம் கொடுக்குறோம். அப்ப கட்சி வந்து ஜெயிக்கணும் அப்படின்றது தானே. கட்சிக்கு முதல்ல அந்த ஒரு கம்பீரம் இருக்கணும். டீ கடையில போறவங்க கூட நம்ம கட்சி தலைமை யதார்த்தமா திட்டி விட்டுட்டு போகிறான் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கட்சிக்கு தான் அந்த மாதிரி இருந்தது. அம்மா இருக்கும் போதெல்லாம் aiadmk பேசுறதுக்கே வந்து ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70-80% வந்து நம்ம aiadmk வந்து கீழே போயிடுச்சு. இந்த தேர்தலை நம்ம சரிவை சந்திச்சோம் அப்படின்னா aiadmk பாத்தீங்கன்னா அடுத்த எலெக்ஷனுக்கு எல்லாம் வந்து நம்ம யார்கிட்டனா கூட்டணி பேசுற மாதிரி தான் இருக்கும். அதை தான் பிஜேபி வந்து கூட இருந்துகிட்டே வந்து நம்மளை காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முதல்ல வந்து திமுக இந்த எலெக்ஷன்ல தோக்கடிச்சுட்டு அடுத்த எலெக்ஷன்ல வந்து aiadmk காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா இன்னைக்கு பாண்டிச்சேரி வரைக்கும் தமிழிசை சவுந்தரபாண்டியனை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அடுத்தது ஆளுநரா இங்க எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டுல போட்டு விட்டுட்டு அவங்க மூலியமா தமிழ்நாடு கவர்மெண்ட் யார் வந்தாலும் அவங்கள ப்ரெஷர் பண்ணணும் அப்படின்றதுதான் பிஜேபியோட யதார்த்தம். ஆனா எடப்பாடி பாத்தீங்கன்னா நீங்க அவர் எந்த காரணத்தை கொண்டு பிஜேபி கழட்டி விட மாட்டாரு. ஏன்னா பிஜேபி கழட்டி விட்டோம்னா மூணாவது தனியா அவர் தினகரன் சசிகலா கூட போயிடுவாரு அப்படின்ற தினகரன் சசிகலா எதிர்ப்பு அரசியலை மட்டும்தான் முன்னெடுக்கிறாரே தவிர எடப்பாடி மக்களுக்கான ஒரு எந்த ஒரு பைக் தரன்னாரு, ஸ்கூட்டர் தரனாரு, செல்போன் தரன்னாரு. அம்மா இருக்கும் போது அறிவிச்ச திட்டங்கள்லாம் எந்த திட்டம் பண்ணாம போனாங்க? அம்மா ஆட்சி நாங்க தரோம்னு சொன்னாங்களே, எத்தனை பேர் கிட்ட பைக் கொடுத்தாங்க அவங்க? நாங்க ஏடிஎம்கே தான், எங்களுக்கு கிடைச்சதா? கிடைக்கல. செல்போன் கொடுக்குறாரு, கொடுத்தாரா? கிடையாது. மொபைல் நெட்வொர்க் கொடுக்குறாரு, கொடுத்தாரா? கிடையாது. எல்லாமே அறிவிப்பால தான் இருக்கு. அப்போ அந்த கட்சியில இருந்துகிட்டு நாங்களே குறை சொல்றோம் அப்படின்னா நாங்க படிச்சிருக்கிறோம், எங்களுக்கு தெரியுது, விஷயம் தெரியுது. என்னடா இவங்க வந்து கட்சி நடத்துறாங்க, ஆட்சி நடத்துறாங்க, எப்படா இந்த ஆட்சி முடியும் அப்படின்ற மன நிலையில தான் இருக்கிறமே தவிர யாருமே இங்க ஹாப்பியா இல்ல. அம்மா இருக்கும் போது வந்து ஒரு தைரியம், ஒரு சப்போர்ட் இருந்தது எங்களுக்கு. அப்போ பாத்தீங்கன்னா இப்போ நாங்க ஏடிஎம்கேல இருக்கோம் அப்படின்னு ஒரு கர்வமா இருப்போம் நாங்க. அம்மா இருக்காங்கன்ட்டு ஒரு தொண்டனா இருந்தாலுமே எங்களுக்கு உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நாங்க ஒரு மாவட்ட செயலாளர்ன்ற மாதிரி ஒரு கம்பீரம் இருக்கும் எங்களுக்குள்ள. ஏடிஎம்கே தொண்டன் சொன்னாலே அது ஒரு பெரிய பொறுப்பு எங்களுக்கு.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைவரை வந்து இவரை நாங்க தலைவர்னு சொல்றதுக்கே பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த ஒரு இது அந்த வேல்யூ இல்ல. அப்போ ஒரு இப்போ யாருன்றத வந்து தலைமை தான் முடிவு பண்ணுமே தவிர எப்படி சொல்றது, அவங்களே அவங்களை முன்னிலைப்படுத்திக் கூடாது. தலைமை முடிவு பண்ணும் மீன்ஸ் அந்த ஒருங்கிணைந்த அஇஅதிமுக யார் வந்து பொதுக்குழு மூலியமா தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்கதான் வந்து தலைவரா இருக்கணும். இவங்க விருப்பத்துக்கு வந்து பிஜேபி இவங்களுக்கு சில கட்டளைகள் கொடுக்குறாங்க, இவங்க இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு கையை உயர்த்துறாங்க அப்படின்றதுக்காக அரசியல் பண்ணாங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா பெரிய அடி விழும். 2011ல திமுக 23 இடம் வந்தது பாத்தீங்களா, அந்த அதை விட 23 அப்ப திமுக எதிர்பார்த்திருக்காது. திமுக காங்கிரஸ் அப்ப வந்து பெரிய கட்சியா தான் இருந்தது. அவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஓட்டு சதவீதம்லாம் இருந்தாலும் பெரிய அடியை சந்திச்சாங்க, எதிர்பார்க்காத அளவுக்கு. இந்த எலெக்ஷன்லயும் அந்த மாதிரி அடி இருக்கும். ஒவ்வொரு தேர்தலையும் பாத்தீங்கன்னா அம்மா அவ்வளவு உழைப்பாங்க, அம்மாவோட வியூகங்கள் அவ்வளவு இருக்கும். லாஸ்ட் எலெக்ஷன்ல கூட 3வது அணி அவங்கதான் உருவாக்குனாங்க, எதிர்ப்பு ஓட்டெல்லாம் அதுல பிரிச்சாங்க, அதனாலதான் 2வது வாட்டி ஆட்சி அமைச்சாங்க அப்படின்னு எல்லாமே பொதுமக்களால பேசப்படுது அப்படின்னா அது அம்மாவோட திறமை மட்டும்தான். இந்த எலெக்ஷன்ல அந்த மாதிரி வியூகம்லாம் எதனா அமைச்சிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. இன்ன வரைக்கும் தேமுதிகவோட கூட்டணி எல்லாம் முடிவு பண்ணலன்னு அவங்க விஜயகாந்தோட அவங்க மனைவி அந்த பிரேமலதா அம்மா வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது இவங்க என்ன பண்றாங்க, வெறும் பிஜேபியை மட்டுமே புடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காங்க கடைசி வரைக்கும். இதுதான் வந்து எடப்பாடியோட அரசியல் இன்னைக்கு நம்மளுடைய பார்வையில. பேசணும்னா இவங்களை நிறைய பேசலாம் ஐயா. நீங்க உங்களுடைய வழி நடத்தல் ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்க எவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தொண்டர்கள் கிட்ட எல்லாம் பேசுறது, டெய்லி பேசுறது. நான் இதோட 2-3 மீட்டிங் அட்டன் பண்ணிருக்கேன். இன்னைக்குதான் பேச வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம்.